நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Sakkottai மேற்கு ஒன்றிய அ.தி.மு.க வேட்பாளர் சேவியர்தாசுக்கு இரட்டை இலையில் ஓட்டுகள் சேகரிப்பு. சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய அ.தி.மு.க சார்பில் அ.தி.மு.க வேட்பாளர் சேவியர்தாசுக்கு வீடு வீடாகச் சென்று இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தனர். இதில் சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்நாதன் முன்னிலையில் சாக்கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் சுப்பிரமணியன், தேவி மீனாள் மற்றும் கிளை செயலாளர்கள் ஆகியோர் முன்னிலையில் மற்றும் முக்கிய நகரில் தாசில்தார் நகர், என்ஜிஓ காலனி, விஏஓ காலனி, போக்குவரத்து நகர், பாண்டியன் நகர், காளியப்பன் நகர், ஆதம்பங்களா, நேரு கார்டன் பகுதியில் காலையும் மாலையும் அதிமுகவினர், மகளிரணி மற்றும் பல நூற்றுக்கணக்கானோர் ஆண்களும் பெண்களும் துண்டு பிரசுரங்களை கொடுத்து வாக்கு சேகரித்தனர். இதில் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சி தமிழர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆசி பெற்ற.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.